வணக்கம், என் பேர் Dhanalakshmijayaraman. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ கர்ப்பிணியோட டயட் பிளான் என்னென்னு பார்ப்போம். காலைல எழுந்திரிச்சோன்னா பால் குடிங்க. மோஸ்ட்லி டீ காஃபி அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முடியலைன்னா குடிச்சிடுங்க. பால் குடிச்சிட்டு காலையில் இட்லி, சப்பாத்தி, தோசை, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதோட தால் சேர்த்துக்கோங்க. தால்னால் பருப்பு சாம்பார் இருக்குல்ல, அது மாதிரி சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இட்லி, தோசை, சப்பாத்தி, ஓட்ஸ் கஞ்சி, இல்லைன்னா கூழ், கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ், அது மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பதினொரு மணி போல் ஸ்நாக்ஸ் டைமில் பழங்கள் இருக்கு சாப்பிடுங்க, நட்ஸ் சாப்பிடுங்க, ஸ்ப்ரவுட்ஸ் சாப்பிடுங்க. நல்லா கொண்டக்கடலையில், இல்லைன்னா இதில் கடலையில், பச்சை பயிரில், இதிலலாம் ஸ்ப்ரவுட்ஸ் செஞ்சு முன்னாடி நாளே ஸ்ப்ரவுட்ஸ் வச்சுருந்து சாப்பிடுங்க பதினொரு மணிக்கு. அப்புறம் லன்ச் பார்த்திங்கன்னா சாதம் எடுத்துக்கோங்க. நல்ல க்ரீன் வெஜிடபிள்ஸாக எடுத்துக்கோங்க, அதுதான் குழந்தைங்களுக்கு நல்லது. க்ரீன் வெஜிடபிள்ஸ், எக்கு ஒன்று எடுத்துக்கோங்க கண்டிப்பாக ப்ரோட்டீனுக்கு. நெக்ஸ்ட்டு தால், சாம்பார். சில பேருக்குலாம் நல்லா புளிப்பாக சாப்பிடணும் போல் இருக்கும். புளிக்குழம்பு, மீன் குழம்பு அது மாதிரி சாப்பிடணும் இருக்கும். சாப்பிடுங்க, அதனால ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அளவாக எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து ஒரு நாலு மணிக்கு நல்லா தூங்குங்க. தூக்கம் ரொம்ப முக்கியம். நான் தூங்குங்க, தூங்குனனால எந்த ப்ராப்ளம் பிரச்சனையுமே இல்லை. நல்லா தூங்குங்க, அப்போ தான் பேபி வெயிட் கெயின் ஆகும். முன்னாடி காலத்துலலாம் பாட்டிங்கெலாம் சொல்லுவாங்க, அப்போ தான் குழந்த வந்து உருவாகும், நல்லா ஹெல்த்தியாக உருவாகும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் உண்மையுமே தூங்குறது நல்லது. அடுத்து ஃபோர் நாலு மணிக்கு பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் எடுத்துக்கும் போது நல்லா இந்த கொண்டக்கடலை வேக வச்சது, பச்சை பயிறு வேக வச்சது, அது மாதிரி நட்ஸு நட்ஸு சாப்பிடுங்க. அப்புறம் பாதாம், பிஸ்தா, முந்திரி, அது மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க. அடுத்து நைட்டு வந்து ரொம்ப ஹெவியாக வேண்டாம், லைட் டிஃபன். ஏன்னா எதுக்களிக்கும், ஒரு மாதிரி இருக்கும், தூக்கம் வராது, பரண்டு பரண்டு படுப்பீங்க. அதனால் லைட் டிஃபனாக சாப்பிட்ருங்க. ச சாப்பிட்டுட்டு தூங்குங்க. வாக்கிங் போங்க. வாக்கிங் போனாவே நல்லா தூக்கம் வரும். இதுதான் டயட் பிளானு. இதில் முக்கியமாக நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது என்னென்னா ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணுங்கள். எல்லா ஜங்க் ஃபுட்ஸும் அவாய்ட் பண்ணுங்க. கூல்ட்ரிங்க்ஸ் முக்கியமாக அவாய்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ரொம்ப சுகர் உள்ள கூல்ட்ரிங்க்ஸை அவாய்ட் பண்ணிடுங்க. சுகர் லெஸ் கூட ஓகே, சுகர் உள்ள கூல்ட்ரிங்க்ஸை மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து ரொம்ப நேரம் சாப்பிடாம இருக்காதீங்க. லாங் கேப் இருக்கவே கூடாது. ஏதாவது குழந்தைக்கு கொடுக்கணும், சரிங்களா? அதனால் லாங் கேப் இருக்கவே கூடாது. ரொம்ப அதிகமாக அட் அ டைமில் சாப்பிட்ற மாதிரி பண்ணாதீங்க. கேப் விட்டு கொஞ்சம் டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் அது மாதிரி சாப்பிடுங்க, சாப்பிடாம இருக்காதீங்க. நல்லா தண்ணி குடிங்க. ஃபுல்லாக தண்ணி வந்து தண்ணி வாட்டர் can கையில் வச்சுட்டு ஃபுல்லாக தண்ணி குடிங்க. இப்படி இருந்தாலும் உங்கள் குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.